வணக்கம், நான் கார்த்திக் துரை. இப்போ நம்ம இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா Durai Farms, Rajapalayam, Krishnapuram ஊர், தாலுகா வந்து ராஜபாளையம் தாலுகா, விருதுநகர் மாவட்டம். நான் வந்து உங்களை sky media நேயர்கள் அனைவருக்கும் என்னோடய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பண்ணையில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் காமிக்கிறதுக்காக உங்களோட சேனல் sky media அவர் வந்திருக்கிறாங்க. அவங்களை வந்து வரவேற்கிறதுல வந்து நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பண்ணையோட உள்ள நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன நாய் வச்சுருக்கிறோம், அதே நேரத்தில் என்னென்ன வெரைட்டிஸ் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த பண்ணையை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு நானும் என்னோடய சகோதரர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். நான் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், எங்கள் அண்ணன் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஒரு அண்ணன், இன்னொரு அண்ணன் வந்து விவசாயத்துறையில் இன்ஜினியராக இருக்கிறாங்க. இந்த மூணு பேரும் சேர்ந்து வந்து நாங்கள் அந்த பண்ணையை வந்து நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாட்டின நாய்களுக்கான, நாட்டின நாய்கள்னு பார்த்தீங்கன்னாலே அதிலே வந்து உங்களுக்கு வந்து கன்னி, chippiparai, ராஜபாளையம், கோம்பை எல்லாம் வந்துடும். நம்ம வந்து இங்கே நம்ம பண்ணையை பொறுத்தளவில் மெயினாக கன்னி, chippiparai இந்த ரெண்டே ரெண்டு வெரைட்டிஸை மட்டும் எடுத்து நம்ம வந்து ஒரு 4 வருஷமாக நம்ம வந்து இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட பண்ணையில் குறைஞ்சது ஒரு 80லேருந்து ஒரு 100 நாய் வரைக்கும் நம்ம ப்ரீடிங்கில் பண்ணுற அளவுக்கு உள்ள நாய்கள் நம்மகிட்ட வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குட்டிகள் வளர்ப்பு இன்னும் நாங்கள் வந்து கண்டினியூஸ் நாங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கிறோம். இன்னும் எங்களோட லைனேஜ் இன்னும் ப்ரோவன் லைனேஜை காமிக்கிறதுக்காக. அப்படிங்கிறப்ப எல்லா வெரைட்டிஸு மெயினாக கன்னியில் வந்து பார்த்திங்கன்னா பால் கன்னி மெயினாக. அதே மாதிரி சிப்பி பாறையில் பார்த்திங்க அப்படின்னா பிள்ளை கலரு, கரம்ப பிள்ளை கலரு, அப்புறம் சந்தன பிள்ளை, மயில பிள்ளை, இது வந்து மெயினாக நல்ல சைஸாக வரக்கூடிய ஒரு நிறங்களாகவும், அது போக பார்த்திங்க அப்படின்னா கருமூஞ்சி கலெக்ஷன்ஸும் கொஞ்சம் வந்து நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். ஒரு ஒரு விதத்துலேயும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லா விதத்துலேயுமே ஷோ குவாலிட்டி அப்படிங்கிற ஒரு முன்னிலைப்படுத்தி நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். நம்ம வந்து இப்போது இங்கே இந்த நேட்டிவ் ப்ரீட்ஸில் இந்த கன்னி அண்ட் chippiparai மட்டும் இங்கே வந்து நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறோம்.
இதில் வந்து நமக்கு வந்து ப்ரீடிங் பண்ணுற அளவுக்கு உள்ள நாய்கள் வந்து நமக்கு வந்து 80லேருந்து ஒரு 100 நாய் வரைக்கும் நம்மகிட்ட வந்து இருக்குது. ஓகே, இந்த அளவுக்கு நமக்கு அதில் பண்ண வைக்கிற ஒரு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நமக்கு வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம நாட்டின நாய்கள் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்தது. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம அப்போ இது மாதிரி நம்மளும் வந்து வெளியே குட்டி வாங்கி வளர்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி தான் ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக அப்படி ஆரம்பித்தப்போ வந்து நமக்கு அங்கே எடுத்து வளர்த்த குட்டிகள் வந்து நம்ம சொல்கிற அளவுக்கு ஒரு பேர் சொல்கிற அளவுக்கான குட்டிகள் இல்லை. ஏன்னா நம்ம ஹை காசு கொடுத்து எடுத்துமே வந்து அதில் வந்து அந்த அளவுக்கு தரமான குட்டிகள் வந்து நமக்கு வந்து கொடுக்கப்படலை. அப்போ நம்ம ரெண்டாவது அப்போ அடுத்த கட்டம் நமக்கு இப்படி நம்ம தரமில்லாத குட்டிகளை எடுத்துகிட்டு திருப்பி நம்ம அதுலேருந்து ப்ரீட் எடுக்கிறப்ப நமக்கு வந்து நம்மளோட பேரோ இல்லை நம்மளோட குட்டிகளோட வெளியே போய் பேர் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துக்கு என்ன யோசிச்சோம் அப்படின்னா, சரி ஓகே, அப்போ வேணால் கொஞ்சம் அடல்ட்டு நமக்கு தெரிஞ்ச நமக்கு பிடிச்ச, அதாவது நான் இப்போ எனக்கு பிடிச்ச நான் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைப்பேன் அந்த மாதிரி. அப்போ நமக்கு பிடிச்ச இடத்துல நாய்கள் வந்து பெரிய நாய்களாகவே எடுப்போம். அந்த நாய்களிருந்து எடுத்து குட்டிகளை எடுத்து நம்ம நிறுத்தி அதிலிருந்து நம்ம மூன்றாவது தலைமுறையோ ரெண்டாவது தலைமுறையோ அந்த மாதிரி போகிறப்ப நமக்கு வந்து இதோட தெளிவான ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நாங்கள் அப்படி யோசித்தோம். ஸோ அந்த மாதிரி எடுத்தப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 2 ஆண் நாய்கள் எடுத்தோம். முதல்ல ஒரு பிள்ளை கலர்லேருந்து ஒரு பப்புன்னு ஒரு நாய் எடுத்தோம், 31 இன்ச்சு உயரம் இருக்கும். அடுத்து இன்னொரு கன்னி லைன் வேணுங்கிறதுக்காக ஒரு அப்புன்னு சொல்லி ஒரு நாய் எடுத்திருந்தோம். அது வந்து ஒரு 29 இன்ச்சு ரெட்டை குறுக்கு இன்றைக்கி நம்மகிட்ட இருக்குது. அவனுக்கு வயசு வந்து நியர்லி 5 வயசுக்கிட்ட இருக்கும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த 2 லைனேஜ்களையும் தனித்தனியாக குட்டிகள் எடுத்து அதுக்கப்புறம் அந்த லைனேஜ் ரெண்டையும் கிராஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானம். எல்லாமே ஒரு நம்ம நினச்சோடனே எல்லாமே நினச்சி நடந்துறது இல்லை இல்லையா? அப்படிங்கிறப்ப ஒரு அனுமானம் எங்களோட கெஸ் அப்படி இருந்தது. அப்போ அதே மாதிரி பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அதே மாதிரி நாங்கள் நினச்ச மாதிரி எங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடைச்சது. முதல் தலைமுறையில் பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு தர்மான்னு ஒரு குட்டி, ஒரு ஆண் குட்டி கிடச்சிது. அவன் ஒரு 31 இன்ச்சு உயரம் இருக்கான், தகப்பன மாதிரியே இருப்பான். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பெண் நாய்கள் நாங்கள் நிறுத்தினது மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா அப்புலைனில் நிறுத்தியிருந்தோம். அப்புலைன்லையும் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்ல குட்டிகள், பெண் குட்டிகள் கிடச்சது. 28 29 இன்ச்சு வரைக்கும் பெண் குட்டிகள் கிடச்சது. குழலின்னு ஒரு பெண் நாய் இருக்குது, ஒரு நல்ல பால் கன்னி. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா பப்புலைன்லேயும் அதே மாதிரி பெண் குட்டிகள் பார்த்திங்க அப்படின்னா கமலா, விமலா இந்த மாதிரி குட்டிகள் நிறைய குட்டிகள் வந்து நம்ம அதில் நிறுத்தி அடுத்து இது ரெண்டையும் கிராஸ் பண்ணணும். அதில் தான் நமக்கு பேர் சொல்லமாக நமக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சது. எதில் கிடச்சது அப்படின்னா பப்புவோட மகளுக்கும் அப்புவுக்கும் குட்டி வச்சுருந்தோம். அதில் தான் நமக்கு இந்த கடைசியாக எடுத்த குட்டி அசுரான்னு சொல்லி ஒரு கன்னிக்குட்டி எடுத்துக்கிறோம். அது ஒரு 31 இன்ச்சு உயரம், இப்போ ஒரு 15 மாதம் ஆகுது. ஒரு 31 இன்ச்சு உயரம், யாருக்குனாலும் பிடிக்கும். போகிறவங்க வரவங்க எல்லாரும் யார் பார்த்தாலும் இந்த குட்டி குடிப்பீங்களான்னு தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அடுத்தடுத்த தலைமுறைகளை நம்ம வந்து குட்டிகளை மாற்றி நம்ம ஒரே பிளட் லைன்லேயும் மிதி வச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் நல்ல தரமாக வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து கண்டினியூஸாக செஞ்சுட்டு இருக்கிறனால தான் இன்றைக்கும் பார்த்திங்க அப்படின்னா பண்ணையில் வந்து குட்டிகள் நிறைய குட்டிகள் கிடக்க தான் செய்யுது. ஆரம்பத்தில் பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த ஃபீல்டுக்கு வந்து புதுசுங்கிறப்ப எங்களுக்கு வந்து இதில் மார்க்கெட்டிங் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எங்களால் விற்பனை செய்ய முடியலை. அப்போது 2 வருஷத்து வரைக்கும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து புரோக்கர்ஸ் வழியாக தான் வந்து குட்டி வந்து போய்கிட்டு இருந்தது. அப்போ இப்போது நம்ம பண்ண ஆரம்பித்து 4 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கொடுத்த குட்டிகள் வந்து இன்றைக்கி என்கிட்ட கணக்கு இருக்குது தவிர அதுக்கு முன்னாடி கொடுத்த குட்டிகளுக்கு எங்களுக்கு வந்து அந்த அதில் பற்றி விவரங்கள் எதுவுமே தெரியல. ஏன்னா விவரங்கள் என்ன வியாபாரிகள் அப்படிங்கிறப்ப வாங்குவாங்க, எங்கே கொடுப்பாங்கங்கிறது தெரியாது, என்ன ரேட்டில் கொடுப்பாங்கன்னு தெரியாது. அப்படிங்கிறப்போ அதோட விவரங்கள் இல்லை. பட் ஆனால் இப்போ நம்ம 2 வருஷமாக கொடுத்த குட்டியோட ரெக்கார்டு எல்லாமே நம்மகிட்ட பக்காவாக இருக்குது. கொடுத்த இடத்துல எல்லா இடத்துலையுமே குட்டிகள் நம்ம பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம எதிர்பார்த்து செய்கிறது இன்னும் முடியலை. பட் இருந்தாலும் ஒரு பாதி கிணறு தாண்டி இருக்கணும். அப்படி அதுதான் என்னோடய லெவல். இன்றைக்கி உள்ள என்னோடய அனுமானத்துப்படி நான் நினச்சதில் ஒரு பாதி கிணறு தாண்டி இருக்கிறேன். அப்படிங்கிறப்ப இனிமேல் நம்ம 3வது தலைமுறைக்கும் பின்னாடி உள்ள குட்டிகள் நமக்கு அதில் உள்ள குட்டிகளை வந்து லைனேஜ் மாற்றி உடைக்கிறப்ப இதை விட நல்ல தெளிவாக இதை விட நல்ல பேர் சொல்கிற மாதிரியான ஒரு குட்டிகளை நம்மளால் உருவாக்க முடியும். அதை நோக்கி தான் நாங்கள் வந்து பயணிச்சுட்ருக்கிறோம். இந்த கன்னி chippiparai நாய்களை மட்டும் நம்ம எதனால் வந்து இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை மட்டும் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும் இல்லையா? அப்போ நாங்கள் வந்து எதிர்பார்த்தது என்னன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி பொறுத்தளவில் எல்லோரும் வந்து வெளிநாடு நாய்களை மட்டுமே வளர்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. அப்போ அந்த டைமில் வந்து அவங்க எதுக்காக அந்த நாய் வளர்க்குறாங்கன்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒன்று என்ன சொல்லுவாங்க, புத்தி கூர்மையாக இருக்குது, அதே மாதிரி நாய் நல்லா பெரிய சைஸாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, சொன்னபடி கேட்குது அப்படிங்கிற ஒரு இத்தனை காரணங்களை வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அப்போ இதே உள்ள இத்தனை கேரக்டருமே வந்து நம்மளோட நாட்டுகளிலே இருக்கிறப்ப நம்ம எதுக்கு அப்போ இன்னொரு இடத்துக்கு வந்து வெளியிருந்து உள்ள குட்டிகள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒன்று. அதோட இன்னொன்று கேட்டிங்கன்னா, இந்த நேட்டிவ் பிரீடில் பொறுத்தளவில் நம்ம இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ராஜபாளையம், கோம்பை, chippiparai, கன்னி, அப்புறம் நம்ம ராமநாமந்த நாய்கள் எல்லாத்தையும் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப எங்களுக்கு எதனால் இந்த நாய் பிடிச்சது அப்படின்னா இதோட குணாதிசயங்கள் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஒன்று வந்து ஃபிசிக்கல் சைஸ், நாயோட சைஸ் எவ்வளோ பெரிய நாயாக வருது அப்படிங்கிறத ஒன்று. இன்னொன்று அதோட அப்பியரன்ஸ், அதை பார்க்குறதுக்கு அது எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிற ஒன்று. மூணாவது பார்த்திங்க அப்படின்னா அதோட வேட்டைத்தன்மை. வேட்டைத்தன்மைனா என்ன கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லிங், அதாவது பார்க்காமலே வந்து ஸ்மெல்லை வச்சு இது வந்து பக்கத்தில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செவித்திறன். செவித்திறன் அப்படின்னா அதாவது காம்பவுண்டுக்கு பின்னாடி ஆள் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஆளை பார்க்காமலே வந்து சத்தம் கேட்குறத வச்சு டக்குன்னு ஒரு தூங்கிக்கிட்டு இருந்தால் கூட படக்குன்னு எந்திரிச்சு போய் பார்க்குறது. இதே மாதிரி தூரத்தில் இருந்து உள்ள ஒரு அந்த பக்கம் இருந்து ஏதோ ஒரு சத்தம் அசம்பாவிதம் ஏதோ கேட்குதுன்னா அதையும் வந்து ஒரு மைண்ட் பண்ணி அதை கால்குலேட் பண்ணி செய்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப வந்து இதில் எங்களுக்கு வந்து ஒரு உந்துதலாக இருந்தது. இந்த இத்தனை குணங்கள் அதோட அதில் இருக்க குணங்கள் அப்படிங்கிறப்ப அப்போ இந்த குணங்களில் உள்ள நாய்களையே நம்ம அழகான நாயாகவும் உயரமான நாயாகவும் நம்ம சொல்லபடி கேட்குற நாயாகவும் அதே நேரத்தில் நல்ல அம்சமாக இருக்கிற நாயாகவும் உருவாக்கணும் அப்படின்னா அப்போ நம்ம வந்து வெளிநாட்டு நாய்களெல்லாம் இது ஈஸியாக வந்து நம்ம வந்து பீட் பண்ணிடுறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்கள் வந்து இந்த கன்னியன் chippiparai வந்து நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்தோம். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பேரளவில் வந்து இது வந்து கன்னி சிப்பிப்பாறைன்னு தனித்தனியாக நம்ம சொல்கிறோமே தவிர வேட்டைக்கு உபயோகப்படுத்துகிறவங்க ரெண்டையும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ரெண்டும் ஒரே மாதிரியான ஓட்டம் அந்த மாதிரிலாம் செய்ய தான் செய்யுது. ப்ளஸ் எல்லா கேரக்டருமே ஒத்தாக இருக்கிறனால நம்ம இப்போ இது ரெண்டும் இந்த ஒரு பிரீடு எடுத்து பண்ணாலே நமக்கு வந்து நல்லா நல்லா நம்ம பண்ண முடியும். அதை செய்கிறத திறம்பட செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம இன்றைக்கி கன்னியன் சிப்பிப்பாறையை மட்டும் நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து செஞ்சிட்ருக்கிறோம். இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு அளவில் பார்த்த பண்ணையில் நம்மளும் ஒரு 4 வருஷத்தில் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதே வந்து நமக்கு நினச்சிக்கிறதுக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. இந்த நாய்களோட நம்ம எப்படி இதை வந்து நம்ம வந்து பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப யோசிக்கிறப்ப நமக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இனப்பெருக்கம் செய்கிறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டிகளை வளர்க்குறது, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தாய் நாய்களை காப்பாற்ற வளர்க்குறது, மேலாண்மை, இது எல்லாமே நம்ம வந்து நிறைய, அதாவது ஒன்று ஒன்று ஒரு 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 தனித்தனியாக செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். அப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல செய்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இட வசதி வேணும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரெயின் பண்ண இவங்க இந்த வேலையை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது அப்படி யோசிச்சப்போ தான் நாங்கள் என்ன யோசிச்சோம் அப்படின்னா, இப்போ இந்த பண்ணையை பொறுத்தல பார்த்தீங்கன்னா இது வந்து யூனிட் நம்பர் 1. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இனப்பெருக்கம் மற்றும் குட்டிகள் வளர்ப்பு வந்து நம்ம இங்கே பண்ணுறோம். இது போக பார்த்திங்க அப்படின்னா தாய் நாய்கள் காப்பகம் வந்து நம்ம வந்து இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி நம்ம வந்து இன்னொரு ஒரு ஃபார்ம் இருக்குது. அங்கே வந்து நம்ம வந்து தாய் நாய்களை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வச்சுருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா குட்டிகள் வளர்ப்புங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட் எல்லாத்தையும் விட. ஏன்னா நான் வந்து எதுக்காக நம்ம இவ்வளோ குட்டி வளர்க்குறோம் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சார் இவ்வளோ குட்டி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ என்ன சொல்லேன்னா, இப்போ பள்ளி குழந்தைகளுக்கு வந்து நான் போய் வந்து பாடம் நடத்தணும் அப்படின்னா நான் முதல்ல படிச்சிருக்கணும். அப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை தான் நான் வந்து அவங்கள்ட்ட போய் நான் வந்து ஷேர் பண்ண முடியும். அதே நேரத்தில் நான் ஒரு டீச்சர்னு நான் சொல்ல முடியும். அதே மாதிரி தான் இப்போ நாய்க்குட்டி வளர்க்குறதுக்கு நான் உங்களை சொல்கிறேன் அப்படின்னா, அப்போது எனக்கு முதல்ல நாயை பற்றி தெரியணும், நாய்க்குட்டிகளை எப்படி வளர்க்குறதுங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் இன்னும் வந்து நாங்கள் வந்து வளர்த்துட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு இதில் விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இதில் வந்து படிச்சுட்டு தான் இருக்கோம். அப்படிங்கிறப்ப எங்களோட இந்த எண்ணத்தை பொறுத்தளவில் நாங்கள் வந்து இதில் வந்து நிறையா வந்து கற்றுக்கிட்டது வந்து குட்டிகளை வளர்க்குற டைமில் தான் நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். அப்படிங்கிறப்ப இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து அந்த குட்டிகள் வளர்ப்பில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நம்ம செஞ்சுட்ருக்கிறோம். அதோட இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்குற குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா 30 நாள் 35 நாள் குட்டியாக கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து வேக்சின் பண்ணாத குட்டிகளை கொடுக்குறோம். வேக்சின் பண்ண குட்டிகளாக இருந்தால் 45 நாள் வச்சு கொடுக்குறோம். சரி, ஒரு சிலர் கேட்குறது என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஏன் 3 மாதம் 4 மாதம் வளர்த்து கொடுக்க வேண்டியது என்ன, அவ்வளோ நாள் வரைக்கும் பால் தாய்ப்பால் கொடுத்து கொடுக்க வேண்டியதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் உள்ள உண்மை ரியாலிட்டிங்கிறது என்னென்னா, அவங்கெல்லாம் வந்து உண்மையில விவரம் இந்த நாய் வளர்க்காத ஆளுக கேட்குற கேள்வி தான் இது எல்லாமே. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, குட்டிகளுக்கு தாய்ப்பால் வந்து 21 நாள் குட்டி என்னைக்கு கண்ணு திறக்குதோ அதுலேருந்து ஒரு வாரம் வரைக்கும் வந்து தாய்ப்பால் கொடுத்தாலே போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தாய் நாயே வந்து குட்டிகளை பார்த்து தெரிச்சு தான் ஓடும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா குட்டிகள் கண்ணு திறக்காத வரைக்கும் ஒரே இடத்துல பால் குடிக்கும், அப்படியே தூங்கிடும், அவ்வளோதான். பட் அதே இது பார்த்திங்க அப்படின்னா குட்டி கண்ணு திறந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த குட்டிகள் நினச்சா தாயை வந்து விரட்டி விரட்டி பால் குடிக்கும். அதோட இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா, குட்டிகள் நகராமல் இருக்கிற வரைக்கும் அதுகளுக்கு அந்த தாய்ப்பாலே போதும். பட் குட்டிகள் எப்போ நடக்க ஆரம்பிக்குதோ, ஊர்ந்து நடக்க ஆரம்பிக்குதோ, கண்ணு தெரிஞ்ச உடனே பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு தாய்ப்பால் மட்டும் பத்தாது. ஸோ அந்த கேஸுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக அதுக்கு தாய்ப்பாலுக்கு இணையான சுத்தமான தூய்மையான உணவு வந்து அதுக்கு குட்டிகளுக்கு வந்து கொடுக்கணும். அப்போது அந்த ஸ்டேஜில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு 21 நாள் வரைக்கும் நல்லா தாய்ப்பால் குட்டி குடிச்சிருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ சாப்பாடு எக்ஸ்ட்ராஸாக கொடுக்குறத கொடுத்துக்கலாம். தாய்ப்பாலும் கொடுக்கணும், அது தவிர அடுத்து அதுக்கு அடுத்து உள்ள உணவுகளை நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா குட்டிகள் கரெக்டாக 21 நாள் கண்ணு திறந்து ஒரு 21 நாள் 25 நாள் வரைக்கும் வச்சுட்டு அப்பயே குட்டிகளை கொடுத்துருவாங்க. எதனாலும் சொல்லி கேட்டிங்கன்னா அது வரைக்கும் வந்து அவங்க தாய்ப்பால் மட்டும் கொடுத்தாலே போதும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம அதுக்கு அடுத்து நம்ம தாய்ப்பாலுக்கு இணையான உணவு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் பணம் செலவழிக்காம நம்ம எதுவுமே செய்ய முடியாது. அப்போது செலவை குறைக்கிறதுக்கு இது ஒரு காரணம், 25 நாளே கொடுத்துறது.
ஆனால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, வேக்சின் போடாமல் கொடுத்தாலே 35 நாள் வச்சுருந்து அதுக்கு எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுத்து உங்கள் வீட்டில் வந்ததுக்கப்புறமா குட்டிகள் நல்லா சாப்பிட பழக்கி தான் நம்ம வந்து குட்டிகளை கொடுக்குறோம். இது ஒன்று. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்னொன்று இப்போ நம்ம ஒரு இதே ஒருத்தர் 4 மாதம் குட்டி ஒருத்தங்களுக்கு நான் 4 மாதம் வச்சிருந்து கொடுத்தானு ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். ஒரு குட்டி ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் வரைக்கும் பால் குடிக்குது. இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் 50 ரூபா விற்கிறாங்க. அப்போது ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு குட்டியை நீங்கள் வளர்க்கனால ஒரு குட்டிக்கு நீங்கள் 1500 ரூபா நீங்கள் செலவழிக்கணும். அதே நீங்கள் 4 மாதம் வளர்க்குறீங்க. அப்போது இது மட்டும் இல்லை, இது தவிர எக்ஸசைஸாக சாப்பாடு கொடுக்கணும். குட்டிகளுக்கு வந்து நல்ல விட்டமின், இது நம்ம கால்சியம் டானிக்கு, அதாவது தேவையான அளவு அந்த குட்டியோட வளர்ச்சியை பொறுத்து நம்ம கொடுக்கணும். அதோட குட்டியை கேர் பண்ணணும். குட்டிகளுக்கு வந்து வேறு எதுவும் கடித்து, வேறு எதுவும் பூச்சி எதுவும் கடிச்சோ ஏதோ உடம்புல எதுலேயும் வந்துடக்கூடாது. அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 4 மாதம் குட்டி வளர்த்து வளர்த்து தான் கொடுக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ இடம் இருந்தாலும் பத்தாது, எவ்வளோ ஆள் இருந்தாலும் பத்தாது. சரி தானே? பணம் செலவழிக்கிறதுங்கிறது மட்டும் ஒரு விஷயமா இருந்தாலும் அது தவிர மேலாண்மை, அதில் உள்ள மேலாண்மைகளை வளர்க்குறதுங்கிறது ரொம்ப அதிகப்படியான ஒரு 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 செலவினங்களும் இருக்கும். அதே மாதிரி எல்லா விதத்துலையுமே வந்து நமக்கு வந்து அதில் நிறைய சிரமங்கள் இருக்கும். குட்டிகள், அதாவது ஒரு குட்டி 2 குட்டி வளர்க்குறதுங்கிறது ஒரு பெருசு கிடையாது. பட் அதே இது வந்து இருக்கிற குட்டி எல்லா குட்டியும் வளர்த்து கொடுக்குறது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு வாசியாக காரணமாக இல்லாமல் இருக்காது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த குட்டியை வந்து நம்ம வந்து ஒரு மாதத்தில் அது இருக்கிற அந்த ஒரு க்யூட்னஸும் அந்த ஒரு 4 மாதத்தில் இருக்க க்யூட்னஸுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்போது அந்த க்யூட்னஸில் வந்து நம்ம வந்து வாங்குறவங்க வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம சஜஸ்ட் பண்ணுறது வேக்சின் பண்ணி 45 நாள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறது. பட் ஒரு சிலர் அந்த வேக்சின் பண்ணி எடுக்கிறப்ப நமக்கு அதில் ஒரு செலவினங்கள் எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும் அப்படிங்கிறதுக்காக செலவு கூட வரும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கிறனால என்ன செய்கிறாங்க அப்படின்னா வேக்சின் போடாமல் கொடுங்கன்னு சொல்லி 35 நாள் வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த 2 கேட்டகரி நம்ம கொடுக்குற குட்டிகள் வந்து 35 நாள் வேக்சின் போடாமல் 45 நாள் வேக்சின் போட்டு இந்த 2 கேட்டகரி தான் நம்ம குட்டிகளை வந்து கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சிப்பிப்பாறையிலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறங்களை வச்சு பார்க்குறப்ப பிள்ளை கலர்னு சொல்லி சொல்லுவோம். பிள்ளை, சந்தன பிள்ளை, அப்புறம் வந்து கரம்ப பிள்ளை, அடுத்து வந்து மயில பிள்ளை. மேக்ஸிமம் வந்து எல்லாமே இந்த 4 பேஸ் பண்ணி தான் கலர் வரும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதிலே ஸ்பெசிஃபிக்காக வந்து கரம்ப கருமூஞ்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பிளாக் மாஸ்கட் பப்பீஸ் சொல்லுவாங்க. அதுவும் வந்து நம்ம லைனேஜில் வந்து நம்மள்ட்ட வந்து குட்டிகள் வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா கன்னியில் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பால் கன்னி, அதுதான் வந்து எப்போயுமே எல்லாத்துக்கும் ஒரு எல்லாரும் லைக் பண்ணுற ஒரு கன்னியில் ஒரு கலரு. அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட புதுசாக வந்து ஒரு குட்டி நம்மள்ட்ட வந்து பிறந்திருக்கு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா தேன்கன்னி, அதாவது சாக்லேட் கலரில் நல்ல ப்ரௌன் கலரில் பார்க்குறதுக்கு வந்து நல்லா அந்த கருப்புக்கு பதிலாக அந்த கலர் இருக்கும். மற்ற எல்லா அந்த மார்க்கிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். அப்படிங்கிறப்ப கன்னி அண்ட் சிப்பிப்பாறையில் மெயினாக வந்து இந்த கலர் தான் நார்மலாக இருக்கும். இதில் உயரந்தரமாக வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக பால் கன்னி சில சூஸ் பண்ணலாம். அதே நேரத்தில் இப்போ chippiparai கலர் வந்து இந்த கருமூஞ்சி கரம்பை இல்லாத எது வேணாலும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த நாய்களில் இந்த நிறங்களில் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து குட்டி நாய்கள் வந்து பெரிய நல்ல தரமான உயரமான நாய்களாக நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்துக்கிறோம். கரம்பையிலே கருமூஞ்சில நம்ம நினச்ச அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு 30 இன்ச்சு உயரத்தில் நம்ம இது வரைக்கும் வந்து நாய்களை நம்ம பார்த்ததில்லை. அப்படிங்கிறப்ப எங்களோட சஜஷன் உயரமாக வேணும், குட்டி வேணும், வளரணும், நல்லா வரணும்னு நினச்சோம் அப்படின்னா கன்னி அண்ட் சிப்பிப்பாறையில் கரமூஞ்சி கரம்பை இல்லாமல் நம்ம எந்த கலர் எல்லாம் சூஸ் பண்ணாலும் நமக்கு வந்து நல்ல தரமாக நல்ல உயரமாக நம்ம நினைக்கிற அளவுக்கு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஆண்குட்டி பெண் குட்டிகளை வந்து வளர்ச்சியில் விதத்தில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா பெண் நாய்கள் வந்து ஒரு 1.5 வயசு வரைக்கும் வந்து, அதாவது முதல் பூ அப்படி இல்லைன்னா அந்த 1.5 வயசு வர்றது வரைக்கும் வந்து குட்டியோட வளர்ச்சி வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும் பெண் நாய்களை பொறுத்தளவில். ஆண் நாய்கள் வந்து பார்த்திங்கன்னா அதே இது வந்து 2 வருஷம் வரைக்கும் நம்ம வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த வளர்க்குற காலகட்டங்கள் வரைக்கும் நம்ம அதுகளுக்கு சத்தான உணவுகளும் நல்லா வேறு எதுவும் அடிபடாமல் வேறு எதுவும் இந்த அளவுக்கு நல்லா அதை வளர்த்து கொண்டு போயிட்டனாலே அதோட முழு வளர்ச்சி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து எட்டிடும். அப்படிங்கிறப்ப இது வளர்ப்புகளை பொறுத்தளவு இந்த குட்டிகள் வளர்ப்பை பொறுத்து இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். இப்போ இந்த குட்டி பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கரம்ப கருமூஞ்சின்னு சொல்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் மாஸ்க்கும் இருக்கும், கலரும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா கரம்பையாக இருக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இதில் குட்டிகளை பொறுத்தவரை பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு 45 நாள் டு 50 நாள் குட்டி, ஒரு பெண் குட்டி நமக்கு நிறுத்தி வளர்த்துக்கிற குட்டி ஆக்சுவலாக. இது வந்து பீமாவுக்கு பிறந்தது. இந்த குட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த தலையோட அமைப்பு, அந்த காதோட வாட்டம் நல்லா மடிக்காத வர மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி குட்டியோட நீளம் நம்ம கையில் வந்து எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படிங்கிறது. இன்னொன்று அதோட வால், அந்த வால் நல்லா கணுக்கணுவாக இருக்கிற அந்த வாலோட பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. இது ஏதாவது ஒரு சில விஷயங்கள் மட்டும் வந்து குட்டியிலே நம்மளால் வந்து கணிக்க முடியும். பட் இதே இது பார்த்தீங்க அப்படின்னா பெரிய குட்டியாக வர்ற வரைக்கும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளால் கணிக்க முடியாது. சரி என்ன இதில் பார்த்தீங்க அப்படின்னா கருமூஞ்சிக்கு இதில் வந்து கரும்பூச்சிக்கும் கரம்பைக்கு இதில் வந்து கேரண்டியான்னு கேட்டிங்கன்னா தலையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாம மாதிரி கருப்புலேயே தெரியும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்படி இருந்துச்சுன்னா அந்த கருமூஞ்சி வந்து இதுலேருந்து கீழே இறங்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடம்புலையுமே அந்த முதுகில் இருக்கிற கலரும் சரி, அந்த இதுலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த கலர் வந்து கரும்பு கலர் வந்து நல்லா பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி எலும்பு கணம் பாருங்க, குட்டியோட பார்க்குறப்ப அதோட எந்த அளவுக்கு தாய் தகப்பனோட அந்த ஜீன்கள் வந்து உயரமாக வரும் அப்படிங்கிறது ஒரு 3 மாதத்துலேருந்து நீங்கள் பார்க்க இந்த எலும்பு கணம்லாம் நல்லா உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பெண் குட்டி, நியர்லி ஒரு 45லேருந்து ஒரு 50 நாள் குட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த குட்டியை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மயிலப்பிள்ளைன்னு சொல்கிறது, வெள்ளை கலர் ஒயிட் கலர் மாதிரி தான். குட்டியை பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ராஜவலம் குட்டி மாதிரியே வாய் எல்லாமே சிவப்பாக தான் இருக்கும். பட் ஆனால் வர வர பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கலர் வந்து கருப்பாக மாறிடும். இது வந்து ஒரு மயிலப்பிள்ளையில் ஒரு பெண் குட்டி. இவளுக்கு வயசு வந்து ஒரு 3 மாதம் இருக்கும். ஆமாம், இதோட தாய் வந்து அனுஜா, தகப்பன் வந்து நம்ம அப்பு. அது ரெண்டுக்கும் பிறந்த குட்டி. ஒரே ஒரு குட்டி தான் போட்டுச்சு, தனியாக பிறந்த குட்டி. அதனால சரி ஒரு குட்டி தான் இருக்கட்டும்னு சொல்லி வச்சுட்டோம், வளர்த்துக்கிட்டு இருக்கோம். 3 மாதம் சைஸ் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த உங்களுக்கு அந்த ஒன்று ஒன்றுக்கும் அந்த அதோட நம்மளை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலும்பு கணத்துக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வந்து செய்கிறோம். எல்லா குட்டியுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சைஸு, அதோட கால், அதோட அந்த உடம்பு கட்டு, அதே மாதிரி அதோட வால், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம குட்டியில் பார்க்குறப்பே அந்த தரம் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் பார்க்குறதுக்கு. அப்படிங்கிறப்ப வளர்க்குற குட்டிகள் வந்து எல்லா குட்டிகளும் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு தான் நம்மளுக்கு முக்கியமாக. அதை வளர்த்தோம்னா நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வருஷம் 1.5 வருஷம் 2 வருஷம் வளர்க்குறாங்க அப்படிங்கிறப்ப வளர்த்து முடிச்சதுக்கப்புறம் குட்டிகளை வந்து நம்ம குட்டிகளுக்கும் தெருவில் தெரியிற நாய்களுக்கும் வித்தியாசம் இருக்கணும். அவ்வளோதான், அந்த ஒரு வித்தியாசம் தான். அந்த வித்தியாசம் இருந்தாலே நம்ம வளர்க்குற குட்டியெல்லாம் கண்டிப்பாக நல்ல குட்டியாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து மயிலப்புள்ள வெள்ளை கலர் chippiparai.
இது பார்த்திங்க அப்படின்னா பால் கன்னி குட்டி. பால் கன்னி, அதாவது பால் கன்னி அப்படிங்கிறது என்னென்னா, அந்த வெள்ளை வந்து இது வந்து வெள்ளை கிடையாது, இது வந்து பால் கலர். ஏன்னா பால் மில்க் ஒயிட்னு சொல்ல முடியாது, அதான் இது பாலுங்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 70 நாள் ஆன ஒரு ஆண்குட்டி. இது வந்து எங்கள் மேக்ஸிக்கும் கொப்பளிக்கும் பிறந்த குட்டி. ஆக்சுவலாக மேக்ஸி வந்து ஆக்சுவலாக போன ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் விஷப்பூச்சி கடிச்சு இறந்து போச்சு. அதனால் அந்த ஒரே ஒரு ஆண்குட்டி இருந்தனால அந்த ஒரு ஆண்குட்டி வந்து அவனோட லைனேஜுக்காக நிறுத்திட்டோம். பட் இவன் இந்த கலர் பாருங்கள், இதுதான் வந்து பால்கன்னி குட்டிங்கிறது, ஆண்குட்டிங்கிறது. நல்ல பொட்டு, அதே மாதிரி கலர் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கு ஈக்குவலண்ட்டாக அந்த பால் கலர் இருக்கும். பார்க்குறது பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் குட்டியோட நெடுவும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதோட வால் நல்லா நீளம், நல்லா அந்த கணு கணுவாக இருக்க மாதிரி தெரியும், பார்த்தீங்கன்னாலே தெரியும். குட்டிகளை பொறுத்தவரை வந்து என்னென்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது வால் வந்து ரொம்ப பொடி சத்த ரொம்ப நூல் மாதிரி இருந்தால் தான் குட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. குட்டிகளோட தரத்தை பொறுத்து, அதோட பாடியோட பொறுத்து வந்து அதோட வாலோட திக்னஸ் வந்து கூட குறைய இருக்க தான் செய்யும். மற்றபடிக்கு வெள்ளை எதுவும் வால் நுனியிலையோ இல்லை மூஞ்சிலையோ வெள்ளை இல்லாமல் நல்லா சுத்தமாக குட்டிகள் பார்க்குற நல்லா முகம் வாட்டினது பாருங்க, நல்லா மூஞ்சி எவ்வளோ நீளம் இருக்குது பார்த்தீங்களா, பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. எல்லாத்துலையும் அதே மாதிரி எலும்பு கணம். குட்டிகள் வந்து எல்லாமே எல்லா நாயும் வந்து நல்ல பிரீடர்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பிரீடர் நான் சொல்ல என்ன அர்த்தம் அப்படின்னா ரீப்ரொடக்ஷன் அப்படின்னா ஒரு தகப்பன் வந்து ஒரு குட்டி எடுக்கிறோன்னா அது அந்த தகப்பு மாதிரி குட்டி வரணும், அதுதான் வந்து நல்ல ப்ரொடியூசர். தகப்பு மட்டும் 33 இன்ச்சு 30 இன்ச்சுன்னு சொல்லி இருந்துட்டு குட்டி வருதெல்லாம் 27 இன்ச்சு 28 இன்ச்சு வருதுன்னா அது வந்து நம்ம வந்து நல்ல பிரீடர்னு சொல்கிறது இல்லை. பட் ஆனால் லக்கிலி நம்ம நிறுத்தி வளர்த்த குட்டிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பிரீடராக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் எல்லா குட்டிகளுமே வெளியே கொடுக்குற குட்டி எல்லாமே நல்ல சைஸாக வந்துடுது. இந்த குட்டி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தேன்கன்னி. இதுதான் நம்ம பண்ணையில் நம்ம லைனேஜில் பப்பு லைனேஜில் விழுந்த குட்டி. ஆக்சுவலாக இது பப்புவோட புள்ள வந்து கர்ணா. அந்த கர்ணாவுக்கும் மல்லின்னு எங்கிட்ட ஒரு கரம பிள்ளையில் ஒரு ஃபீமேல் இருக்குது. அந்த ரெண்டு நாய்க்கும் பிறந்த குட்டி தான் இது. இது வந்து தேன்கன்னி. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து இது வரைக்கும் தேன் பறிக்கி சாம்பல் பறிக்கெல்லாம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் கன்னி இந்த மாதிரி இந்த அளவுக்கு கரெக்டான மார்க்கிங் உள்ள குட்டிகளை வந்து நான் வந்து பார்த்ததில்ல. கன்னினா இந்த மாதிரி ரெண்டு மூஞ்சியில் கரெக்டாக அந்த பொட்டு, நல்ல பொட்டு, அதே மாதிரி அந்த தாடைக்கு கீழே அந்த பால் கலரு, அதே மாதிரி கால்லையுமே அதே மாதிரி அந்த பால் கலர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கன்னி மார்க்கிங் கரெக்டாக இருக்கணும். அப்படி இருந்து கலர் வேறு பேஸ் கலராகவோ இல்லை இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா அதுக்கு வந்து அதெல்லாம் வந்து ரேர் கலர்ஸ் ஆக்சுவலாக. இது அதே மாதிரி உள்ள ஒரு ரேர் கலர்ஸு. இது வந்து தேன்கன்னி ஒரு ஆண்குட்டி. இது வந்து நம்ம கர்ணாவுக்கும் மல்லிக்கும் பிறந்தது. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெண்குட்டி தான். இது வந்து பிள்ளை கலர் குட்டி. நல்லா பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒரு அதோட லட்சணம் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும். வால் எப்படி இருக்குது, அதோட உடம்பு சைஸ் எப்படி இருக்குது, குட்டியோட நீளம் எப்படி இருக்குது, அதே மாதிரி இந்த முகவாட்டம், தலை பாருங்கள் எவ்வளோ சின்ன தலையாக இருக்குது பாருங்கள். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஒரு குட்டியுமே வந்து இந்த அமைப்பில் இருந்துச்சுன்னா அது பெருசாகிறப்ப அதோட வேல்யூவே வேறு அந்த மாதிரி இருக்கும். நம்ம வந்து இப்போ நம்ம கொடுக்குற குட்டி ஆண் குட்டி பெண் குட்டி எதுவாக இருந்தாலுமே சரி தான், உங்களுக்கு இந்த மாதிரியான என்ன கலர் அப்படிங்கிறத வேணுங்கிறத வச்சு நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணி தான் நம்ம வந்து கொடுக்குறோம். பட் ஆனால் அந்த காது பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெரிய காதாக இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆட்டு குட்டிக்காம நல்ல மடி, இதெல்லாம் நல்லா ஃபோல்டிங் இயர்ஸாக வரும் அந்த மாதிரி குட்டிகள் எல்லாமே. இதுவுமே வந்து கர்ணாவுக்கும் மல்லிக்கும் பிறந்த குட்டி தான். இது வந்து ஒரு பிள்ளை பெண் குட்டி, நியர்லி ஒரு 70 நாள் இருக்கும். இப்போ குட்டிகளை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மினிமம் ஒரு 7,000லேருந்து ஒரு 15,000 வரைக்கும் நம்ம வந்து கேட்டகரி வச்சுருக்கிறோம். அது வந்து குட்டிகளை பொறுத்து, குட்டியோட எண்ணிக்கையை பொறுத்து, குட்டிகளோட தாய் தகப்பனை பொறுத்து, அதே மாதிரி குட்டி என்ன சைஸில் இருக்குது அப்படிங்கிற வச்சு தான் நம்ம வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப நம்ம எந்த ரேட்டில் எந்த ரேஞ்சில் நம்ம வந்து குட்டியை ரேட் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா, குட்டியை வந்து பிறந்து 21 நாள் வரைக்கும் கண் திறந்து நல்லா கிளியராக தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குட்டிகளோட விலையை வந்து நம்ம வந்து நிர்ணயிக்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா குட்டிகளை வந்து நம்ம வந்து வெளியூர்களுக்கும் அனுப்புகிறோம். தமிழ்நாடுல அனுப்புகிறோம், ஆந்திராவுக்கு போயிருக்கு, கேரளாவுக்கு அனுப்பியிருக்கோம், கர்நாடகாவுக்கு அனுப்பியிருக்கிறோம். நியர்லி அட்ஜசன்ட் ஸ்டேட் எல்லாத்துக்குமே நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்மளுக்கு வந்து ஏஜென்ட்ஸ் இருக்கிறாங்க. அவங்க வந்து ரீசனபிள் ப்ரைஸில் நம்ம வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நேராக நீங்கள் வந்து ஃபார்முக்கு வந்தும் வந்து குட்டிகளை செலக்ட் பண்ணி தாய் தகப்பனை பார்த்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போகலாம். எல்லாத்துக்கும் நம்ம ஒரு சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து வீடியோ காலில் பார்க்கணும், குட்டி உங்கள்கிட்ட தான் இருக்கா அப்படிங்கிற எப்படி எங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து பணம் வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் மட்டும் தான், நம்ம வந்து கேஷ் ஆன் டெலிவரி நம்மகிட்ட இல்லை, அட்வான்ஸ் பேமெண்ட்டு தான். குட்டி அனுப்பணும்னு சொன்னீங்க அப்படின்னா குட்டியோட பணமும் ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் கொடுத்தா தான் நம்ம வந்து ஃபார்மில் தான் அனுப்புகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து அதே மாதிரி அவங்க பணம் கையில் வாங்கிட்டு தான் குட்டியை வந்து வண்டியில் ஏற்றுவாங்க. அப்படிங்கிறப்ப எல்லாமே அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுறதுனால அப்போ எப்படி நாங்கள் வந்து குட்டி உங்கள்கிட்ட தான் இருக்குன்னு தெரிஞ்சு கேட்குறேன்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கும் நாங்கள் வந்து வீடியோ காலில் வந்து நம்ம வந்து கால் பண்ணி நம்ம வந்து குட்டியை வந்து காமிச்சிடுறோம். குட்டி இந்த குட்டி தான், இந்த பேரண்ட்டுக்கு பிறந்த குட்டி தாங்கிறத காமிச்சிடுறோம். அதே மாதிரி கொடுக்குற வரைக்கும் நம்ம உங்கள்கிட்ட நம்ம பண்ணுற ஏஜென்ட்ஸ், டிரான்ஸ்போர்ட் ஏஜென்ட்ஸ் எல்லாமே வந்து ரெகுலராக பண்ணுறவங்க தான். நம்மளுக்கு இப்போ 2 இயர்ஸ் அவங்க தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப குட்டியை வந்து கையில் வந்து சேர்றதுல எந்த பிரச்சனையோ இல்லை, குட்டி மாறுதலாயிருமோ என்னமோ அப்படிங்கிற நீங்கள் யோசிக்க வேண்டியதே இல்லை. கண்டிப்பான முறையில் நம்ம என்ன குட்டி உங்களுக்கு மார்க் பண்ணி எந்த குட்டி நீங்கள் புக் பண்ணி வச்சுக்கிறீங்களோ அதே குட்டி வந்து நம்ம வந்து கண்டிப்பாக உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கு வரைக்கும் நம்ம வந்து உறுதியாக நம்ம வந்து நம்ம அதுக்குள்ளே ஆவணம் செஞ்சிடறோம். அதே மாதிரி குட்டி புக்கிங் வந்து குட்டி பிறந்து கண்ணு திறந்து நல்லா ஓரளவுக்கு அதை குட்டி காமிக்கிற சைஸுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குட்டியில் வந்து புக்கிங் ஆரம்பிக்கிறோம். ஒரு 21 நாள்லேருந்து ஒரு 45 நாள் நம்ம அந்த ரேஞ்சு தான் நம்ம வந்து குட்டியில் வந்து புக் பண்ணுறது. 35 நாளைக்கு முன்னாடியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக அட்வான்ஸ் அமௌண்ட் வாங்கிட்டு நம்ம வந்து புக் பண்ணிடுறோம். அதே இது வந்து குட்டி பெரிய குட்டி அனுப்புறம் வாங்குறீங்க அப்படின்னா டைரெக்டாக நம்ம வந்து அமௌண்ட் வாங்கி குட்டியில் வந்து அனுப்பி விட்டுறோம். இதுதான் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிற அந்த விற்பனை தொடர்பான உள்ள விஷயங்கள் இது மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்திங்க அப்படின்னா குட்டிகளுக்கு வந்து இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருக்கிற நாய்களுக்குள்ள வேக்சினேஷன் ரெக்கார்ட்ஸ். எனக்கு இதில் நம்ம என்னென்ன நம்ம இதில் மென்ஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, என்ன நாய், ஆண் குட்டியா பெண் குட்டியா, அதோட டேட் ஆஃப் பர்த் என்ன, அதே மாதிரி அதோட தாய் தகப்பன் யார், இதெல்லாம் வந்து நம்மளோட வேக்சினேஷன் ரெக்கார்டில் ஃபில் பண்ணிக்கிற ஐட்டம்ஸ். இது போக நம்ம என்ன பண்ணுறோம்னா அஸ் பர் டாக்டர் அட்வைஸ் என்னைக்கு நம்ம வந்து முதல் முதல்ல டிவார்மிங் பண்ணணும், அடுத்து வந்து என்றைக்கு நம்ம வந்து வேக்சின் பண்ணியிருக்கிறோம். அப்போ இந்த டீட்டெயில் எல்லாமே வந்து இதில் ஃபில் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே நம்ம வந்து ஒரு முறைப்படுத்தி நம்ம செய்ய நினைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம அப்போ இது எல்லாமே கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அடுத்து வந்து அதுக்குள்ள ரிசல்ட்டு, ப்ராப்பர் ரிசல்ட் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அப்படிங்கிறப்ப இது வந்து ரொம்ப முக்கியமான நம்மளோட குட்டி வாங்குற வேக்சின் போட்டு கேட்குற எல்லாத்துலேயுமே நம்ம அந்த டீட்டெயிலும் அவங்களுக்கு அனுப்புகிறோம். அது போக அடுத்து ஃபர்தராக நம்மகிட்ட வந்து போனதுக்கப்புறம் அவங்க வாடிக்கையாளர்கிட்ட குட்டி போனதுக்கப்புறமும் குட்டிகளுக்கு என்னென்ன மாதிரி வேக்சினேஷன் கண்டினியூ பண்ணணும், அதே மாதிரி அதோட சாப்பாட்டு உணவு முறைகள் எல்லாமே நம்ம வந்து சொல்லி தான் நம்ம வந்து இங்கேருந்து அனுப்பி வைக்கிறோம். கரெக்டாக லொக்கேஷன் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ராஜபாளையத்தில் இருந்து குற்றாலம் போகிற வழியில் கரெக்டாக ராஜபாளையத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நம்ம பண்ணை வந்து அமைஞ்சிருக்கிறது. நம்ம பண்ணையோட இடம் வந்து கிருஷ்ணாபுரம், ஓபி கிருஷ்ணாபுரம் சொல்லி சொல்லுவாங்க. இங்கே தான் நம்மளோட பண்ணை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே சுற்றி இருக்க எல்லாமே வந்து வயல்வெளிகள் தான். இப்போவும் நெல் விளையிற பூமி தான் இது எல்லாமே. இதில் எங்களுக்கு ஒரு 3 ஏக்கர் இருக்குது. அதில் ஒரு ஏக்கரில் வந்து இந்த ஃபார்மிங் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கிணல் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ரோட்டு மேலே தான் நம்ம ஃபார்ம் அப்படிங்கிறப்ப நீங்கள் போகிற வழியில் நீங்கள் பார்த்தா நம்ம லேண்ட்மார்க்கை வச்சு எல்லாமே நம்ம போர்டு வச்சுக்கிறோம் பக்கத்தில். அப்படிங்கிறப்ப நீங்கள் எப்போ அதை பண்ணையோட ஆப்ரேட்டிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 o'clockல இருந்து ஈவினிங் வந்து ஒரு 6 மணி வரைக்கும், 6 வரைக்கும். அது போக வெளியூர்லேருந்து கஸ்டமர் வர்றாங்க, திடீர்னு அவங்க கொஞ்சம் லேட்டாக முன்ன பண்ணனா பிரச்சனை இல்லை. நீங்கள் முன்னாடியே நம்ம பண்ணைக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம மேனேஜர் வந்து வெயிட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தேவையான ஈவன் நீங்கள் வந்து குட்டிகளை பார்க்க மட்டும்னா கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். வந்து பார்த்ததுக்கப்புறம் கூட நீங்கள் வேணுங்கிற குட்டிகளை, தேவையான குட்டிகள், விற்பனைக்குள்ள குட்டிகளை எடுக்கலாம். அப்படி இல்லை இதில் எனக்கு குட்டி வேணும், இப்போ தான் குட்டி போட்டுக்க அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து நம்ம எப்போ அனுப்பக்கூடிய ஸ்டேஜில் வந்து அனுப்பி விட்டுறோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மகிட்ட என்னென்ன நாய்கள் இனப்பெருக்கத்துக்கு இருக்குங்கிறத நம்ம காமிச்சிருக்கிறோம். அதே மாதிரி குட்டிகள் என்னென்ன குட்டிகள் இருக்குது, அதே மாதிரி குட்டிகள் எப்படி வளர்க்குறோங்கிறத எல்லாத்தையும் கிளியராக வந்து சொல்லியிருக்கிறோம். அதுபோக இந்த அடுத்து இன்னொரு பாகம் பார்த்தீங்க அப்படின்னா தாய் நாய்கள் காப்பகத்துலேருந்து நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம வந்து சந்திக்கலாம். அதுவரை உங்களுடைய விடைபெறுவது கார்த்திக் துரை. நன்றி.